அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களோட ஒரு சிறுகதையை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். இந்த கதை எப்படி இருக்குன்னா, நம்மளோட ஒரு உரையாடல் போல் இந்த கதை இருக்குது. எழுத்தாளர் நம்மகிட்ட பேசுகிறாரு. கதையின் தலைப்பு பேச பயம் எனக்கு. எழுதியவர் எழுத்தாளர் பரிவை சே. குமார். கதை எப்படி தொடங்குதுன்னா, இந்த பொண்ணுங்கிட்ட பேசுகிறனாலே எனக்கு சின்ன வயசுலேருந்தே பயம். அவங்ககிட்ட பேசுனாலே கை கால் உதறல் எடுத்துரும், நான் பேச மாட்டேன். எங்கள் பஞ்சாபத்தா கூட சொல்லும், என் பேராண்டிகிட்ட பேசுனா அவனை வெத்தலை பாக்கு வச்சு தான் அழைக்கணும்னு. அதுக்கு நான் லேசாக சிரிச்சுட்டு வந்துடுவேன். எனக்கு என்னமோ பேசுகிறதுக்கே பயம் அவங்ககிட்ட. எங்கள் ஊரில் நான் நடுநிலைப்பள்ளியில் படிக்கும்போது, 4ஆம் படிக்கும்போது தனலட்சுமின்னு ஒரு பிள்ளை வந்து சேர்ந்தா. கட்டச்சிம்போம். அவர்கிட்ட வந்து எல்லாரும் பேசுவாங்க. எனக்கு பேசுகிற கூச்சமாக இருக்கும், நான் பேசுனதே இல்லை. அவளும் எல்லார்ட்டையும் பேசுவாள். இந்த எங்களுக்கெல்லாம் இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது தலைவலி, காய்ச்சல், ஏதாவது வயிற்று வலின்னு வந்து லீவுலாம் எடுப்போம். ஆனால் அவளுக்கு எதுவுமே வராது. எந்த லீவும் எடுக்க மாட்டா, டெய்லி வந்துடுவா. இதனால லீவ் எடுக்கிற பசங்கள்லாம் நோட்டு எழுதுறதுக்கு அவள் நோட்டை தான் வாங்கி எழுதுவாங்க. அந்த மாதிரி தனலட்சுமி எல்லார்ட்டையும் பழகுவா, பேசுவாள். நான் வந்து இந்த மாதிரி ஒரு நாள் ஒரு 3 நாள் லீவ் போடுற மாதிரி ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லாமல். லீவ் முடிச்சு போகிறேன். தனலட்சுமிகிட்ட தான் போயிட்டு நோட்டு வாங்கி எழுதணும்னு என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன். அவன் சொன்னான், டேய் என் எழுத்தை பார்த்தாலாம் எழுத முடியுமாடா, தனலட்சுமிகிட்ட வாங்கி எழுதுவோம்டா, அதான்டா குண்டு குண்டாக இருக்கும், போய் கேட்குறான். என் ஃப்ரெண்டு கேட்டிருக்கான். தனலட்சுமி சொல்கிறான், தனலட்சுமிகிட்ட போய் ஃப்ரெண்டு கேட்குறான். அதுக்கு தனலட்சுமி சொல்கிறா, ஏன் அவர் வந்து கேட்க மாட்டாரோ, துறை கேட்டால் டவுசரில் மூத்திரம் போயிருமா, வந்து கேட்க சொல்லு கொடுப்பான் அப்படிங்கிறா. அப்போ இவன் வந்து சொல்லவும் இவன் போய் மகேஷ்னால போய் கேட்க முடியலை. கதாநாயகன் பேர் மகேஷ். அப்போ தனலட்சுமி சொல்கிறா, ஏ குடுவுல அப்படின்னு கேட்குறாங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸு. ஆஹா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை இங்கிலீஷ் சார் டெஸ்ட் வச்சுருக்காரு, நான் புக்கெல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறா. அப்படின்னு சொல்லிட்டு எழுத்தாளர் நம்மகிட்ட பேசுகிறார். அப்படியாப்பட்ட அந்த தனலட்சுமியை அவட்ட என்னத்த பேசுகிறார். சரி சரி, இதெல்லாம் என் பொண்டாட்டிகிட்ட சொல்லிடாதீங்க, தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும் அவளோட அப்படின்ட்டு. அடுத்து 11வது படிக்கும்போது இன்னொரு பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கிறார், நடுநிலை மேல்நிலை பள்ளியில். படிக்கும்போது ஒரு நாள் சாயங்காலம் மழை வந்துருச்சு. கூட படிக்கிற போனாவும் நானும் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம். மழை வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னதும், நீ உன் கூடயே வந்துடுறே மகேஷ், என்னை கூட்டிகிட்டு போயிறியான்னு போனா கேட்டுச்சு. நான் எதுவுமே பதில் சொல்லாமல் எனக்கு பேச கூச்சமாக இருந்துச்சு. நான் கிளம்பி வேகமாக வந்துட்டேன் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் மாமா பையன் 9வது படிக்கிற பையன் அதை கூட்டிகிட்டு வந்தான். நான் அப்புறம் கேள்விப்பட்டேன். மறுநாள் போனால் வந்து எங்கள் அக்கா கூட குளிக்க போச்சு. திரும்பி வந்து எங்கள் அக்கா திட்டுச்சு என்னைய, எருமை எருமை, நம்ம ஊர் பிள்ளை தானே, கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, நீ பாட்டுக்க விட்டுட்டு வந்திருக்க, பேசுனா என்னதான்டா பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி திட்டுச்சு. அதுக்கு என்ன செய்ய முடியும், எனக்கு பேச கூச்சம், நான் பேசலை அப்படிங்கிறா மகேஷ். அதுக்கடுத்து மகேஷ் காலேஜ் போயிடுறான். காலேஜ் படிக்கிறான். காலேஜ் படிக்கும்போது இவருடைய கிளாஸில் 35 பேரில் 20 பேர் பெண்கள். மகேஷ்க்கு ரொம்ப கூச்சம். இனிமேல் இப்போ என்ன பண்ணுறது, பேசவும் முடியாமல் ரொம்ப சிரமப்படுறேன். பெண்கள்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு ரொம்ப கூச்சமான பையனாக இருக்கான். இவனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தன் இன்னொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறான். சரின்னு அன்னைக்கு மகேஷ் அவனை பார்க்க போகிறான். அங்கே பார்க்க போனால் அவன் வந்து இப்போ பெண்களோட பேசிக்கிட்டு இருக்கிறான். கல்லூரின்னா ஆண்களும் பெண்களும் பேசிக்கிட்டு தானே இருப்பாங்க. பேசிக்கிட்டு இருக்கான். இவனை பக்கம் ஏய் வாடா மகேஷ் அப்படின்ட்டு அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அறிமுகப்படுத்துகிறான். இவன் என் ஃப்ரெண்டு மகேஷ் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறான். அறிமுகப்படுத்தினதும் அவங்க அந்த பிள்ளைங்கள்லாம் ஹாய் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. மகேஷ்னால பதிலே சொல்ல முடியல. ரமான்னு ஒரு பொண்ணு வந்து கேட்டே இருக்கிறா, என்ன நீங்கள் யார் என்ன ஏதுன்னு கேட்குற, பதில் சொல்லாமல் இருக்கும். ஏன் பேசுனா முத்து உதிர்ந்துருமா உங்கள் ஃப்ரெண்டுக்கு, பேச மாட்டாரோ அப்படின்னது இங்கே நிற்க பிடிக்காம மகேஷ் ஓடி வந்துடுறான் இவனுடைய கிளாஸ்க்கு. ஸோ இப்படியாக இருந்த பையனுக்கு சாயங்காலம் காலேஜ் முடிச்சு போகும்போது சைக்கிள் ஓட்டி போகும்போது வேகமாக ரமா சைக்கிள் ஓட்டி பின்னாடியே வந்து பேசுகிறா. பேசிக்கிட்டே இருக்கிறா. இவனும் தலையாட்டி என்ன பேச முடியுமோ பேசுகிறான். அந்த காலேஜே இவங்க லவ் பண்ணுறாங்கன்னு அறிவிச்சிருது. இருந்தாலும் மகேஷ் உன்னால் பேசவே தெரியல, பேச முடியாமல் முழிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்தில் அந்த ரமா காதலையும் சொல்லிடுறா. அதுக்கும் பதில் சொல்லாமல் மகேஷ் அப்படி போயிடுறான். அந்த கேரக்டரு முழுக்க முழுக்க இப்படியே வந்துகிட்டே இருக்கு. இதையும் பேசாமல் கல் மாதிரி இருக்கிற ஆள் மகேஷ். இப்படியாக முடிஞ்சு போச்சு. பின்னாடி ஒரு நாள் பார்த்தேன் அந்த ரமாவை ஒரு பஸ் ஸ்டாப்பில் அப்படின்னு குறிப்பிடுறாரு எழுத்தாளர், அந்த கதாநாயகன் மகேஷ் சொல்கிறதா. அதுக்கடுத்து இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? வீட்டுக்கு காய்கறி வாங்கிட்டு போயிருக்கேன்னு காய்கறியோடு வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போய் காய்கறி கூட வச்சதும் அவருடைய மனைவி, என்னத்தை வாங்கி வந்திருக்க, பெரிய முத்துன கத்திரிக்காயை வாங்கி வந்திருக்க, அதுவும் பாதி பூச்சியாக இருக்குது, ஐயோ எது பேசினாலும் பேச மாட்டியே நீனு, சரியான மங்குனியாக இருக்கியே, இதை பிடிச்சி என்னை கட்டி வச்சு விட்டாங்களே எங்கள் வீட்டில், நான் என்ன பண்ணுவேன்னு புலம்பி தவிக்கிறா இந்த மகேஷ் மேலே. அப்பயும் நம்ம அமைதியாக தான் இருக்கணும், இப்போ எதுவும் பேசிடக்கூடாது, இதுதான் நம்ம இது. அப்புறம் உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேனே, இப்போ எதுக்கு நான் பொண்டாட்டிகிட்ட சொன்னால் பெரிய பிரச்சனைன்னு சொன்னேன் தெரியுமா அப்படின்னு மகேஷ் நம்மகிட்டே கேட்குறாரு. அதாவது அந்த நாலாம் வகுப்பில் பார்த்தோமே கட்டச்சி, அவள் தான் என் பொண்டாட்டி, இப்போ விதி என்ன செய்கிறது சேர்த்து வச்சிருச்சு அப்படின்னு நகைச்சுவையாக இந்த கதையை முடிச்சிருக்கிறார். கதையை படித்து வரும்போது கண்டிப்பாக அந்த கிராமத்துலேருந்து பள்ளிக்கூடம் படித்தவங்க, கிராமத்துலேருந்து கல்லூரிக்கு போனவங்களுடைய வாழ்வியலில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்றத நம்மளால் ஒரு தடவை திரும்ப ஓட்டி பார்க்க முடியும். இந்த எழுத்தாளர் இல்லை மகேஷு தன் வாழ்வில் நடந்த நிறைய விஷயங்களை ரொம்ப அழகாக நகைச்சுவையாக இந்த கதையில் பதிவு செஞ்சுருக்காரு. அதான் அந்த கூச்சப்படுற ஆண்கள் எல்லா செட்லேயும் ஒருத்தன் ஒருத்தன் இருப்பான் தெரியுமா, அவனை நீங்கள் இதோட பொருத்தி பார்த்துக்கலாம். கதையின் தலைப்பு பேச பயம் எனக்கு, எழுதியவர் பரிவை சே. குமார். இன்று இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.